ஊர்ப்புறத்து உறவுகள் பற்றி ஆலோசித்த போது அவனுக்கு எதுவும் பிடிக்கவில்லை. பிடிக்கும்படியாக எந்த உறவும் நடந்து கொள்ளவும் இல்லை. அவனுடைய தந்தை இறந்து அக்காவின் 15வது வயதில், அப்போது சிறுவன் விபாகரனுக்கு 8 வயது. 15 வயது பெண் என்னும் போது சீக்கிரமே அவளது திருமண செலவு தலையில் விழுந்து விடுமோ என்ற பயத்தில் உறவினர்கள் எல்லோரும் தந்திரமாக கழன்று கொண்டனர். தப்பே செய்தாலும் தாங்கள் மீது பழி வந்துவிடக் கூடாது என்று ஆளுக்கு ஒரு குற்றத்தை கணவனை இழந்து போத பெண் மீது சுமத்தினார்கள். சாவுக்கு வந்தவர்களை சரியாக கவனிக்கவில்லை, முறை செய்யாமல் இளப்பமாக நடத்தினாள் என்று ஏதேதோ குறை கூறி இழப்பிலேயே துவண்டு கிடந்த தாயிடம் உறவினர் ஆளாளுக்கு சண்டை போட்டதை 8 வயது சிறுவனாக அன்னையின் அருகிலிருந்து அவனே நேரில் கண்டிருக்கிறான். எதற்கும் பதில் சொல்லக்கூட ஆவியற்று கிடந்த தாய் காரணம் புரியாத திகைப்புடன் கலங்கி நின்றதையும் ஒருவர் மாற்றி ஒருவர் கண்டபடி பேசி சண்டை போட்டுவிட்டு என்னவோ எங்கள் சுதந்திரத்தோடு இந்த உறவும் அறுந்து போக வேண்டும் என்பது எங்கள் தலைவிதி. இனி எதற்கும் நாங்கள் இந்த வீட்டு பக்கம் வரவே மாட்டோம். தாயை நீ வந்து வரிசை பண்ண வேண்டும் என்று எதிர்பார்க்கவும் மாட்டோம். ஐயோ கடவுளே, அவனோடு ஓர் உறவே அற்று போய்விட்டதே என்று ஒப்பாரி வைத்து அழுகிற சாக்கில் எதற்காகவும் அவர்கள் வீட்டு பக்கம் வந்துவிட வேண்டாம் என்று ஜாடையாக சொல்லாமல் சொல்லி போனார்கள். நல்ல வேளையாக பணியில் இருந்து இறந்தவருடைய மனைவி என்பதற்காக அவளது கல்வி தகுதிக்கு ஏற்றபடி பாக்கியத்திற்கும் ஒரு வேலை கிடைத்ததால் குடும்ப சக்கரம் ஒருவாறு தொடர்ந்து ஓடியது. சக்கரம் பழுதின்றி ஓடுவதற்காக அன்னை இன்னும் சில பல வேலைகளை செய்து பொருள் ஈட்டினாளோ தவிர உதவி என்று யாரிடமும் போய் நிற்கவில்லை. அதிகப்படி உழைப்பால் அன்னை தளர்ந்த போது அக்கா கை கொடுத்தாள். படிக்கும் போதே சிறு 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 ப்ராஜெக்ட்களை பொறுப்பேற்று செய்து பொருளீட்டியவள். முழு நேர உழைப்பில் நோயாளி தாய், உடன் பிறந்தவளின் படிப்பு, வீட்டு செலவு எல்லாவற்றையும் அவளே கவனித்து கொண்டாள். என்ன ஒரு தெளிவு, என்ன மாதிரி திட்டமிட்ட செயல்பாடு! எப்போதுமே தமங்கையை நினைக்கும் போது விபாகரனுக்கு பரவசம் கலந்த மரியாதைதான். தாயை விடவும் உயர்வாக அவன் மதித்தது அவளையே. அவள் மட்டும் பொறுப்பேற்க விட்டால் அவனும் தாயும் என்ன ஆகியிருப்பார்கள்? நல்ல வேளையாக சாருமதியின் திருமணம் நடந்து 2 பிள்ளைகளும் பிறந்து பார்த்து மகிழ்ந்த பிறகு மனதில் திருப்தியோடுதான் அம்மா மறைந்தது.
அப்போதும் அக்கா திருமணத்துக்கு அழைக்கப் போன போது பணம் எதுவும் கேட்டு விடுவார்களோ என்று வேறு எங்கோ செல்ல வேண்டியிருப்பதாக சொல்லி வராமலே இருந்து விட்டார்கள் விபாகரனுடைய பெற்றோர் வழி உறவினர்கள். இந்த கதையெல்லாம் தெரிந்ததால்தான் தன் திருமணத்துக்கு சொந்த ஊரில் யாரையும் அழைக்க வேண்டாம் என்று விபாகரன் அவ்வளவு தூரம் தடுத்ததே. அதை மட்டும் அக்கா கேட்டிருந்தால் இப்போது உயிரோடு இருந்திருப்பார்களோ என்று எண்ணம் ஓடவும் தன்னை அறியாமல் விபாகரன் கண்கள் நீரை பெருகின. சாருமதியினுடைய புகுந்த வீட்டு உறவை நாட முடியாதபடி அவளது திருமணத்திலேயே பெரும் பிரச்சனை இருந்தது. அதான் தேசிகனுக்கும் சாருமதிக்கும் நடந்தது காதல் திருமணம். தேசிகன் அவரது ஊர் பக்கம் செல்வாக்கான குடும்பத்தைச் சேர்ந்தவர். நிலபுலன்கள், அதில் விளையும் பொருட்கள் சார்ந்த சிறு தொழில்கள் என்று வளமான பின்னணி. தந்தை அவர்கள் இனத்துக்கே முடிசூடா மன்னர். அந்த பக்கம் எந்த பிரச்சனை வந்தாலும் என்றாலும் அவர் சொல்வதுதான் தீர்ப்பு. காதல் உழைத்து பிழைக்கும் பெண்ணை மணக்கப் போகிறேன் என்று மகன் சொன்னதும் தந்தை செல்வரங்கம் சீறும் புலியாக மாறினார். வசதியுள்ள வீட்டுப்பிள்ளை என்று தெரிந்து வலை போட்டு பிடித்து விட்டாள் என்று சாருமதியை கேவலமாக பேசினாராம். காதலின் அழகைவிட பண்பில் மயங்கியிருந்த தேசிகன் ஆத்திரமுற்று தந்தையை எதிர்த்து கோபமாக பேசினாராம். இருவரும் அவரவர் பிடியை விடவில்லை. ஒரு கட்டத்தில் தந்தையை எதிர்த்து விடுதலை பத்திரம் எழுதி கொடுத்துவிட்டு தேசிகன் வந்துவிட்டார். காதல் கல்யாணம் இரண்டு மாலைகளோடு திருமண பதிவு அலுவலகத்தில் முடிந்துவிட்டு செலவு மிச்சம். மற்றவர்களுக்கு கல்யாண சாப்பாடு போட நீயும் அந்த ஜாலக்காரியும் 10 நாள் பட்டினி கிடக்காதீர்கள் என்று அறிவுரை வேறு சொல்லி அனுப்பினாராம் பெற்றவர். இந்த பிரிவு பற்றி பாக்கியத்துக்கு சற்று வருத்தம்தான். மகளிடம் சொல்லி பார்த்தாள். குடும்பத்தை பிரித்தவள் என்கிற பழி உனக்கு வந்துவிடுமோ என்று அஞ்சினாள். ஆனால் அதற்கு பதிலாக, அம்மா, தேசி பற்றி எனக்கு தெரியும். ஆனால் அவருடைய தந்தை பற்றி எதுவும் தெரியாது. இந்த நிலையில் அவருடைய அப்பா பற்றி அவருக்கு தெரியாதது எனக்கு தெரிந்த மாதிரி பெற்றவரோடு சமாதானமாக போ என்று தேசியிடம் நான் எப்படி சொல்ல முடியும்? போவோம் வா என்று தேசி கூப்பிட்டால் மறுக்காமல் கூட போவேன். மற்றபடி இதில் நான் தலையிட முடியாதும்மா என்று சாருமதி தாயிடம் சொன்னதும் விபாகரனுக்கு தெரியும்.
பவித்ராவும் நிர்மலும் பிறந்தபோது பாக்கியம் தன் பொறுப்பாய் மகன் மூலம் சம்பந்தி மனிதருக்கு தகவல் அனுப்பினாள். ஆனால் எனக்கு பிள்ளையே கிடையாது, பேத்தி எப்படி வருவாள் என்ற பதில் முதலில் வந்தது. நிர்மலின் போது பேரன் பேரை சொல்லி பசையுள்ள இடத்தில் ஒட்டிக்கொள்ள உன் கைக்கார மகளின் சூழ்ச்சியா? கண்ட ஜாதிக்கார நாய்கள் ஈட்டுகிற குட்டியெல்லாம் நான் பாட்டனல்ல என்று மிகவும் கடுமையாக ஒரு பதில் வரவே, அத்தானே சும்மா இருக்கும்போது உங்களுக்கு என்னம்மா இந்த வீண் முயற்சி என்று விபாகரனே கோபப்பட்டு கத்திவிட்டான். சாருமதி சொன்னதே சரியாக பெற்றோர்களோடு தேசிகனுக்காக சமாதான முயற்சி எதையும் செய்யாத காரணம் என்ன என்று இப்போதுதான் அவனுக்குமே சரியாக தெரிந்தது. தந்தையின் குணம் அறிந்திருந்த மனிதர் ஏன் இப்போது விபத்தில் இருக்கும்போது இந்த பெரியோருக்கு தெரியாமலா இருக்கும்? பெற்ற ஒரே மகனின் ரத்தங்கள் இந்த பேரன் பேத்தி பக்கம் எட்டி பார்க்கவே இல்லையே. இந்த மாதிரி மனிதர்களிடம் எப்படி உதவிக்கு போய் நிற்பது? அவரது பணத்துக்காக வரவில்லை என்று அவருக்கு புரிய வைப்பது ரொம்ப கஷ்டம், நடக்காது. ஆனால் இந்த வயதில் பவித்ராவை தனித்து விடுவதும் தவறு. செய்வதும் அறியாமல் விபாகரன் திகைத்து நின்றபோது கடவுளாக பார்த்து அனுப்பிய மாதிரி தேசிகனுடைய நண்பர் சந்தனம் அவனை தேடி வந்தார். திருநெல்வேலி அல்வா, கோயில்பட்டி கடலை மிட்டாய் எல்லாம் பிள்ளைகள் கையில் கொடுத்துவிட்டு விபாகரனை தனியே அழைத்து போய் பேசினார். தொழிலில் தேசிகனின் பாகத்தை பணமாக மாற்றித்தர முயற்சிப்பதாக சொன்னேனே, நினைவிருக்கிறதா? இப்போது ஒரு வழியாக எல்லோரிடமும் பேசி அதற்கு வழி செய்து விட்டேன் என்று அந்த விவரம் தெரிவித்தார். தேசிகன் தொடங்கிய தொழிலில் ஏற்கனவே 4 பேர் கூட்டு இருந்தது. தென் தமிழ்நாட்டு பக்கம் மேலும் 2 பேர் சேருவதாக இருந்தது. எல்லோருமே உழைப்பு பணம் இரட்டையும் கொடுப்பதாக பேசி திட்டமிட்டிருந்தனர். இது தேசிகனும் சேர்ந்து செய்த ஏற்பாடு. அதன்படி சந்தனத்தின் முயற்சியில் இப்போது புதிதாக கூட்டு சேர்ந்தவர்களையும் கலந்து ஆலோசித்து எல்லோருடைய ஒப்புதலின் பேரில் இப்போது ஓர் ஏற்பாடு செய்தார்கள். தொழிலை முதலில் தொடங்கியது தேசிகன்தான். தொழிலுக்கு வரவேற்பு இருக்கவே பங்குதாரர்களாக சிலரை சேர்த்து கொண்டு முதல் விரிவாக்கத்தை செய்தார். முதலில் வளர்ச்சியில் இப்படி சேர்ந்தவர்தான் சந்தனமே. அடுத்த விரிவாக்கம் நடக்கும் முன் விதி விளையாடி விட்டது. நண்பனுக்கு உரிய பணம் அதுவும் இயன்றவரை அதிகமாகவே அவனுடைய குடும்பத்துக்கு போய் சேர வேண்டும் என்று சந்தனம் விரும்பினார். எனவே தொழிலுக்கு இன்றைய நிலையில் மதிப்பு போட்டு அதில் தேசிகனது பாகத்தை தனியே மதிப்பிட்டு மற்ற 5 பேருமாக பணத்தை கொடுத்து எடுத்து கொள்ள ஏற்பாடு செய்தார்.
அப்படி வந்த பணம் 40 லட்சங்கள் உடனடியாக பணமாக கிடைத்தது. 20 லட்சம் மீதியை மாதம் மாதமாக 20 மாதங்களில் கொடுத்து விடுவதாக எல்லோரும் ஒப்புக்கொண்டிருந்தார்கள். இப்போது அந்த 20 லட்சத்தையும் டிடியாக கொண்டு வந்திருந்தார். விபாகரனுக்கு ஆறுதலாகவும் கூடவே ஆச்சரியமாகவும் இருந்தது. அத்தான் போட்ட முதல் எவ்வளவு என்று எனக்கு தெரியும் அங்கிள். அவர் இருந்து நடத்தியிருந்தால் நாளடைவில் உங்களோடு சேர்ந்து எவ்வளவு உயர்ந்த நிலைக்கு போயிருப்பார் என்று தெரிகிறது. ஆனால் அது நடக்கும் முன்னரே இதற்குள் இவ்வளவு பெரிய தொகைக்கு நீங்கள் ஏற்பாடு செய்ததும் ரொம்ப பெரிய விஷயம்தான். மற்றவர்களையும் இதற்கு ஒத்துக்கொள்ள வைத்து பெரிய உதவி செய்திருக்கிறீர்கள். ரொம்ப நன்றி அங்கிள் என்றான் அவன் மனமாற. அப்புறம் இந்த பணத்தை எப்படி முதலீடு செய்வது நல்லது என்று இருவருமாக யோசித்தார்கள். பிள்ளைகள் பேரில் வைப்பு நிதியாக பேங்கில் கட்டினால் வட்டியாக ஒரு தொகை சேர்ந்து பிள்ளைகளுக்கு தேவைப்படும் காலத்தில் பெரிய தொகையாக கைக்கு வந்து சேரும். ஆனால் இந்த வீட்டையும் பெரிய லோன் போட்டுதான் கட்டியிருப்பதாகவும் சொன்னான். இப்போது தம்பி நீதான் அந்த லோன் பணம் கட்டுகிறாய் என்று தோன்றுகிறது என்று சந்தானம் யோசித்து சொல்ல விபாகரன் தலையாட்டினான். இன்னும் யோசனையாக. கதை முடிந்தது. இதே இன்னொரு கதையில் சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் வரை பார்க்கிற எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.